ம், இவ ஏன் இப்படி நிக்கிறான்னு தெரியலையே.
ஏய்
ரோட்டனு, நீ நவரு, உன் கூட பேசலாம் நான் தயாரா இல்ல.
ஓ, அப்ப வேற யார் கூட பேசுவேன்னு சொல்லிட்டு போடி.
நீ ஏன் இப்படி வந்து முன்னாடி முன்னாடி குறுக்கால நின்று வம்பிழுக்கிறேன்னு எனக்கு புரியல. உனக்கு எதனா வேணுமா சொல்லு.
இங்க பாரு, எனக்கு வந்து இவ்ளோ பெரிய அரண்மனை வேணும். நீ உன் புருஷனை கூட்டிக்கிட்டு வெளியே போயிரு, என் புருஷன் வருவாரு. ஆனா நான் வேற மாதிரி காரணத்தை சொல்லிக்கிறேன்.
இங்க பாரு, உனக்கு வேண்டி என் புருஷனை நான் வெளியே கூட்டிட்டு போக முடியாதுடி. உன்னால என்னடி பண்ண முடியும்?
ஆ, நான் என்ன பண்ண முடியுமா? இப்ப என் புருஷனை வர சொல்லுவேன், என் ட்ரெஸ் எல்லாம் கிழிச்சுக்குவேன். கிழிச்சிட்டு என்ன தெரியுமா பண்ணுவேன்? நீங்க என்ன அடிச்சு கொடுமைப்படுத்துறீங்கன்னு சொல்லுவேன். என் புருஷனைய வச்சு உங்களை வெறுக்க வைக்கிறேன் பாக்குறீங்களா?
ரோட்டன், நீ பேசுறது கொஞ்சம் கூட சரியில்லை. அன்னைக்கே சொல்லியாச்சு, இந்த வீடை வச்சுக்கோங்க, எங்களை எதுவும் பண்ணாதீங்க, வீடு வாச காடு கரை எல்லாத்தையும் கொடுத்துட்றோமா. தயவு செஞ்சு என் தம்பியோட சந்தோஷமா வாழ மட்டும் பாரு.
அதுக்கு தானே நீங்க விட மாட்டேங்கிறீங்க. உங்க தம்பியோட வாழ்றது என்னோட சந்தோஷம் கிடையாது. முதல்ல என் புருஷனோட கடன் எல்லாம் அடையணும். நீங்க தத்தி மாதிரி காட்டுக்கு போறீங்க, வீட்டுக்கு வர்றீங்க, நல்லா திங்குறீங்க. ஆனா என் புருஷன் டெய்லியும் போயிட்டு உழைக்கிறாரு வெளியே போயிட்டு. நீங்க காத்தோட்டமா காட்டு வெயில்ல ஜாலியா தானே இருக்கீங்க.
ஆமா, இந்த மாதிரி கூர்க்கிட்டத்தனமா பேசுறதுக்கு உனக்கு யாரு சொல்லி கொடுக்குறா? நாங்க போய் காட்டுல ஜாலியா இருக்கோமா, வெயில வந்து முதுக நட்டுக்கிட்டு நீ கீழே குனிஞ்சு பாரு, அப்புறம் இடுப்பு வலினா என்னன்னு தெரியும். ஏன் புருஷன் உழைக்காமதான் உன் புருஷன் படிச்சாரா? இந்த மாதிரி நீ பேசுறதுக்கு உனக்கு அவ்வளவுதான் மரியாதை. இங்க பாரு, நீ முதல்ல வீட்டை விட்டு வெளியே போ.
ஹைடி, வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்றதுக்கு உனக்கு என்ன உரிமை இருக்கு? பாவம், என் தம்பி வேற வீட்டில் இல்லை. அந்த மாதிரி டைம்ல அவளை சண்டை போடுறது தப்பு. கம்முனு.
இங்க பாரியா, என்னைய நீ பேசுற? அவ புருஷன் இல்லாத நேரத்துல என்கிட்ட எத்தனை தடவை வம்பிழுக்கிறா தெரியுமா? அவ்வளவு ஏன் மூத்தாரு நீ இருக்கும்போது இந்த வீட்டுல இந்த ஆட்டம் ஆடுறா. பத்தாவதுக்கு அந்த தம்பி வந்தா வம்பிழுத்து விடுவா. பாவம் அந்த தம்பி நம்மளை பத்தி தெரிஞ்சனால எதுவும் பண்ண மாட்டேங்கிறாரு. அதனால இவளுக்கு அவ்வளோ காண்டு.
ஹாய் சித்தி. ஐயோ இவளா?
ஏ ஜெனி, வா ஜெனி, நல்லா இருக்கியா? என்னம்மா இந்த பக்கம்? சித்தப்பா எப்படி இருக்கீங்க? ரோட்டன் சித்தி, என்ன ஷாக்கிங்கா இருக்கா?
ஏய் சோட்டா புட்டி, உன் மேல எனக்கு என்னடி ஷாக்கிங்? நீ எப்ப வேணா வரலாம், எப்ப வேணா போலாம். இங்க பாரு, உன் மாமியார் வீட்ல உன்னை அக்செப்ட் பண்ணிட்டாங்கன்னு ஓவரா சீன் போடாத. சரி, இருந்தாலும் அந்த வீட்ல போயிட்டு பொழப்பு நடத்து. போன போதும் உங்க அம்மா என்ன கொஞ்ச நாள் சோறு போட்டு பாத்துக்கிட்டா, அந்த நன்றிக்காக உன்னை விட்டுறேன்.
ஓ அப்படியா சித்தி, எங்க அம்மா கூட வந்திருக்காங்க, அவங்க கிட்ட கொஞ்சம் பேசுறீங்களா?
ஏண்டி ரோட்டு நீங்க வா நீ.
ஐயோ ஏக்கா, என்னக்கா நீ திடீர்னு வந்திருக்கா? வாக்கா உட்காரு.
ஏன் நீ வேற இங்க நின்னுட்டு இருக்க? நீ உள்ள போ. அவளை ரெண்டுல ஒண்ணு பார்த்துட்டு வாரேன்.
இங்க பாரு, வேணா ஹைடி.
உள்ள போயா.
ஏய் என்ன கடி என்கிட்ட உரண்டலுக்கு வந்திருக்கீங்களா? என் புருஷன் டாக்டர், இவ்வளவு பெரிய அரண்மனைக்கு சொந்தக்காரி ஆயிட்டா, ஏன் இவளுக்கு நல்ல வாழ்க்கை அமைஞ்சிருச்சுன்னு பொறாமா உனக்கு?
யாருக்குடி பொறாம? ஏண்டி இந்த வாழ்க்கை அமைஞ்சது உன்னோட அதிர்ஷ்டம், அதுக்கு நான் எதுக்கு பொறாமப்படணும்?
ஆமா பொறாம தான், ஏன்னா உன் வயசு பொண்ணுக்கு இன்னும் கல்யாணம் ஆகல.
சித்தி தேவையில்லாம பேசிட்டு இருக்கீங்க. இங்க பாரு ரோட்டனு, என்ன நீ நமக்கு சோறு போட்டு கட்டி கொடுத்து கல்யாணம் பண்ணி வச்ச அக்காவை போயிட்டு இந்த மாதிரி பேசுறியே? அவ உனக்கு குழந்தை மாதிரி தானே, நீ தானே அவளை தூக்கி வளர்த்த, அவளை போய் இந்த மாதிரி பேசுறியே ரோட்டனு.
இங்க பாரு, நீ உன் வாயை மூடிக்கிட்டு உள்ள போ. உன் புருஷன் என்ன பொம்பளையா உள்ள அனுப்பிச்சு வச்சுட்ட, நீங்க போட்டி.
ஏன் ஆண்டியே, விளக்க மாத்த எடுத்து நான் அப்படியே மொவர மொவரே குத்தி போட்டுவேன் பாத்துக்க.
என்னடி உனக்கு பிரச்சனை? நல்ல வாழ்க்கை அமைஞ்சிருக்கு, நல்ல பையன். ஏண்டி எட்டாம் கிளாஸ் கூட தாண்டாத உனக்கு டாக்டர் மாப்பிள்ள அமைஞ்சிருக்காரு. ஒழுங்கா குடும்பம் நடத்தி தொலைய வேண்டியதானடி? உனக்கு என்ன மாமனார் மாமியார் பிரச்சனையா, நாத்தனார் நாங்கள் பிரச்சனையா, இல்லை கொழுந்தனார் பிரச்சனையா? உனக்கு என்ன? ஒரே ஒரு கொழுந்தனார், அவளும் பாவம் உன் கூட வளர்ந்தவ தான் கட்டியிருக்கிறா. இன்னும் என்னடி உனக்கு பிரச்சனை? என்ன வேணும்னு குடியை கெடுத்துக்கிட்டு அலையிற?
இங்க பாரு, இந்த உலகத்துல யார் கூடயும் நான் சவகாசம் வச்சுக்க மாட்டேன். எனக்கு வந்து பணம் தான் முக்கியம், நீங்க யாரும் முக்கியம் கிடையாது. ஏன் என் புருஷன் கூட முக்கியம் கிடையாது.
என்ன ரோட்டன், என்ன பேசுற?
ஐயோ என்னங்க நீங்க வர்றது எனக்கு தெரியாதுங்க. டெய்லியும் இவங்க எல்லாரும் சேர்ந்து என்ன திட்டுறாங்க. அதனால நீங்க என்ன தப்பா எடுத்துக்காதீங்க. இன்னைக்கு தான் கொஞ்சம் பொங்கி இழந்தீங்க. டெய்லியும் மக்கு மாதிரி திட்டு வாங்கிக்குவீங்க.
அறிவில்லை உனக்கு? பெரியவங்களை இப்படி பேசிட்டு இருக்க, இப்படிதான் டெய்லியும் எல்லார் கூடயும் வம்பிழுத்துட்டு இருக்கியா? அதெல்லாம் இருக்கட்டும், நீ என்ன எங்க அண்ணியும் எங்க அண்ணனும் வீட்டை விட்டு வெளியே போக சொல்ற? நீ முன்ன வெளியே போடி,
ஐயோ என்னங்க, என்ன மன்னிச்சிருங்க. இனிமே நான் அப்படி பண்ண மாட்டேங்க. தயவு செஞ்சு என்ன வீட்டை மட்டும் வெளியே விட்டு அனுப்பிடாதீங்க.
வெளியே போடி,
என்னங்க என்ன மன்னிச்சிருங்க ப்ளீஸ்ங்க.
வெளியே போடினா.
ஐயோ தம்பி, வெளியே வேணாம் விட்டுருங்க, பொழைச்சு போகுது நாய். இது கொஞ்சமாவது புத்தி வரட்டும் இனிமேவாது.
என்னத்தை ஒன்னு அப்புறம் வச்சுக்கிறேன். ஏக்கா நான் திருந்திட்டேன், என்ன மன்னிச்சு விட்டுற சொல்லுக்கா ப்ளீஸ்க்கா.
தம்பி விடுங்க தம்பி, நான் ஒரு விஷயம் சொல்ல தான் வந்தேன்.
ஆ அம்மா மன்னிச்சிருங்கம்மா. சொல்லுங்க, என்ன விஷயம்? சாப்பிட்டீங்களா? வந்தீங்களா? தண்ணி கொடுத்தியா?
ஐயோ இல்லைங்க.
தத்தி மாடு, அதெல்லாம் தெரியாது.
நாளைக்கு ஜெனிக்கும் சிவாவுக்கும் நிச்சயதார்த்தம் வச்சுருக்கோம். மாப்பிள்ளை விடலாம் நாளைக்கு வந்துடுறாங்க. மறக்காமல் நீங்கள் எல்லாரும் வந்துடணும். ஹைடி சிலுவை ரெண்டு பேரும் வந்துருங்க என்ன?
கண்டிப்பா வந்துடுறோங்கம்மா.
ஏக்கா நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் முத நாளே வந்துடுறேன். சாரிக்கா, நாளைக்கு தானே சாயங்காலம் வந்துடுறேன்க்கா.
ம் ராவட்டு எல்லாம் இருக்கட்டும். ஏய் ரோட்டனு, மனசில் எதுவும் வச்சுக்காத, அக்கா தானே கோவத்தில் பேசிவிட்டேன். நாளைக்கு வாடி பிரியாணி சோறு.
ஐயோ ஏக்கா நான் இது மனசுல வச்சுக்கலக்கா, நான் வந்துடுறேன். என்னங்க நம்ம போலாம் தானேங்க?
சரிங்கம்மா, கண்டிப்பா நான் வந்துடுறேன்.
ம் சித்தப்பா சித்தி எல்லாரும் வந்துருங்க.
சரிம்மா சரிம்மா.
சரி தம்பி. ஆ சரி ரோட்டனு ஹைடி, நாங்கள் வாரோம். இன்னும் போயிட்டு பாவம் எல்லார்ட்டையும் சொல்லணும், சொல்லிட்டு வாரோம்.
இருங்கம்மா, சாப்பிட்டு போவீங்க.
இங்கனுக்கு இங்கே என்ன தம்பி, இப்போ தான் சாப்பிட்டு வந்தேன். நீங்கள் நாளைக்கு வாங்க, ஆ அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம்.
சரிங்கம்மா.
அப்புறம் நாங்கள் வாரோண்ணே.
வரேனே, போயிட்டு வரேன் சித்தி. சித்தி நாளைக்கு எல்லாரும் சீக்கிரம் வந்துருங்க. சாரி சித்தி, நீங்களாம் இன்னைக்கே வந்துருங்க.
இவன் முகர்கட்டைக்கு என்ன மேக்கப் இன்னையில இருந்து போடணுமா? சட்டி தலை.
என்ன சித்தி? ரோட்டன் சித்தி.
ஏய் ஜெனி, நான் தான் முதல்ல நிப்பேன். சித்தி நாளைக்கு உன்னோட என்னோட மேக்கப் தான்.
ம் ஓகே ஓகே சித்தி.
சரி வரோம் தம்பி.
சுஜி.
என்னப்பா?
அம்மாடி, நான் இருக்கும்போதே ஒரு கல்யாணத்தை பண்ணிக்கம்மா.
பா, ஏன் இப்படி பேசுகிறீங்க? இப்போ நல்லா தானே இருக்கீங்க, உங்களுக்கு என்னப்பா? பா இங்கே பாருங்க, நீங்கள் இன்னும் நூறு வயசு வரைக்கும் இருப்பீங்கப்பா. அது மட்டும் இல்லைப்பா, நீங்கள் உங்களுக்கு ஒன்றும் ஆகாதுப்பா. நான் கூட செத்துருவேன்ப்பா, ஆனால் உங்களுக்கு எதுவும் ஆகக்கூடாதுப்பா. பா, இந்த உலகத்தில் நீங்கள் இல்லாமல் நான் இருக்க மாட்டேன்ப்பா. அதுக்கு முன்னாடி எனக்கு ஏதாவது ஆயிரணும்ப்பா, ப்ளீஸ்ப்பா.
அம்மாடி, இன்னைக்கு எல்லாரும் அவங்கவுங்க குழந்தைய வச்சிட்டு இருக்கிறாங்கம்மா. புருஷனோட எல்லா பிள்ளைங்களும் ஜோடியா போகுதம்மா. எனக்கு ஆசை இருக்காதா உனக்கு ஒரு கண்ணாத்த பண்ணி பார்க்கணுன்னு?
பா ஏன்பா காலையிலேயே இப்படி பண்ணுறீங்க? பா அழாதப்பா.
கல்யாணம் பண்ணிக்கம்மா. நம்ம ஆளுங்க யாராவது பார்த்து நம்மளுக்கு ஏற்ற இடம் ஏதாவது இருக்குமா? ஒத்துக்க சாமி.
பா உங்களுக்கு தெரிஞ்சும் நீங்கள் இப்படி பேசுகிறதாப்பா எனக்கு கஷ்டமாக இருக்குது.
சுச்சி, நான் சொல்கிறேன்னு தப்பா எடுத்துக்காதம்மா. ஜெனிக்கு நாளைக்கு பரிசும் போட வராங்க.
தெரியும்ப்பா. பா நல்ல விஷயம் தானேப்பா.
சுஜி, நானும் உனக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி பார்க்கணும்னு எனக்கு ஒரு ஆசைம்மா. ம் ஜெனி வந்து உன் செட்டு, அவளுக்கு நாளைக்கு நிச்சயதார்த்தம். ம் அடுத்த வாரத்தில் கல்யாணத்தை வைப்பாங்க. ஏம்மா, அவ வயசு தானே உனக்கும். உனக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி பார்க்கணும்னு எனக்கு ஆசை இருக்காது சொல்லுமா?
பா நான் கார்த்திகை லவ் பண்ணுறேன்ப்பா.
சுஜி, அவங்களுக்கும் நமக்கும் ஏணி வச்சா கூட எட்டாது. அவங்க பணம் எங்க, நம்ம எங்கம்மா? அவங்க மாளிகை எங்க, நம்ம குடிசை எங்க? வேண்டாம்மா, புரிஞ்சுக்கம்மா. அப்பா உன் நல்லதுக்கு தான் சொல்றேன்.
பா பா ஒரு டைம் நீ உங்கள் அப்பா கிட்ட பேசி பாருப்பா. பா அப்படி சொல்லாதப்பா, பேசாமலே ப்ளீஸ்ப்பா. பா புரிஞ்சுக்கங்கப்பா. அம்மாவை உங்களால் மறக்க முடிஞ்சிச்சாப்பா? அம்மா இறந்ததுக்கப்புறம் எனக்காக வாழ்கிறீங்களே, அந்த மாதிரி தான்ப்பா. உங்ககிட்ட சொல்ல சங்கட்டமாக இருக்குப்பா. எங்களுக்கு நீங்கள் எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி கார்த்திக்கும் முக்கியம்ப்பா.
என்னம்மா நீயே கார்த்தி கார்த்தின்ட்டு கிடக்குற? உனக்கு அப்பாவோட கார்த்தி தான் முக்கியமா?
பா ப்ளீஸ் புரிஞ்சுக்கோங்கப்பா. பா உங்களுக்கு நான் முக்கியம் இல்லைப்பா, இந்த மாதிரி எனக்கு கார்த்திக்கும் முக்கியம்ப்பா. லவ் பண்ணிட்டேன்ப்பா, மன்னிச்சிடுங்கப்பா. கார்த்தி இல்லாமல் என்னால் இருக்க முடியாதுப்பா. பா எனக்காக கார்த்தியோட அப்பாட்ட பேசுங்கப்பா. பா உங்களுக்கு உங்களுக்கு அவங்க வீட்டில் சம்மதிச்சா நீங்கள் ஓகே தானேப்பா?
ஏம்மா, அவங்க கோபுரமா, நம்ம குப்பை குடிசை. நம்ம போய் அவங்க கிட்ட சம்மந்தம் பேச முடியுமா சொல்லு? அவங்க வீட்டுக்கு வெளியில நின்று தான் நான் பேசிட்டு இருக்கேன். என்னைய வான்னு உள்ள கூட அவர் கூப்பிட மாட்டாரு. ஏன்னா அவங்க பணக்காரங்கம்மா. அவங்க தோட்டத்துல வேலை பார்க்குற சாதாரண ஆள் நானு.
பா அப்படி இல்லைப்பா, அவங்க பையன் ஆசைப்பட்டார்னா கண்டிப்பாக அவர் ஒத்துக்கலாம்லப்பா. ப்ளீஸ்மா எனக்காக பேசுங்கப்பா.
ஐயோ சுஜி, என்னை என்னம்மா பண்ண சொல்ற? சரிம்மா, உனக்காண்டி நான் பேசுறேம்மா. அவங்க வீட்டில் ஒத்துக்கலன்னா நான் என்னம்மா பண்ணட்டும்?
அப்பா அப்படி சொல்லாதீங்கப்பா.
அம்மா உனக்கு நான் இறங்கி வரேன்ப்பா. ஆ, என் பொண்ணு சந்தோஷம் எனக்கு முக்கியம். நான் அவன் வீட்டில் போயிட்டு கையில் காலாவது உளுந்து ஒத்துக்க வைக்கிறேன், சரியா? அதுக்கும் மீறி அவன் வேணான்ட்டா, ஆ, அவங்க அப்பா பேச்சை கேட்டு அவன் வேணான்ட்டா.
அப்பா கார்த்திக் அப்படி பேச மாட்டான்ப்பா.
கார்த்தி அப்படி பேச மாட்டாமா? கார்த்தி அப்பா ஒத்துக்கலன்னா நான் என்னம்மா பண்ணட்டும்?
ம்
நான் என்ன பண்ணட்டுமா சொல்லுமா? உனக்கு நான் கல்யாணம் பண்ணி வைக்க ரெடிமா. அவன் வீட்டில் போய் பேசுகிறேன், சரியா? அவங்க அப்பா ஒத்துக்கல, அதுக்கு நான் என்ன பண்ணட்டும்?
பா
ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்க போறியா சுஜி?
இல்லைப்பா இல்லைப்பா இல்லைப்பா. அப்பா அதுக்கப்புறம் நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கேட்குறேன்ப்பா.
சரிம்மா, நீ என்ன சொன்னாலும் கேட்கணும்.
என்னே சுப்பண்ணே உள்ள வரட்டா?
எம்மா வாம்மா.
சுஜி. ம் ஆண்டி வாங்க ஆண்டி, இருங்க ஆண்டி, தண்ணி கொண்டு வரேன். இங்கே வாங்க. சொல்லுங்க ஆண்டி. அழுதுகிட்டு போன மாதிரி இருந்துச்சு, அதான் கூப்பிட்டேன். தண்ணிலாம் வேணாம், இப்படி நில்லு. நீ என் பொண்ணு மாதிரி தான். அம்மாடி, நாளைக்கு உன் பேரண்ட்டுக்கு, அதான் உன் பேரண்ட்டு காதலிச்சு விட்டா என்னத்த பண்ணுறது? எல்லாம் மறைச்சிட்டிங்களே கூடயே இருந்து. இல்லை ஆண்டி, நீங்கள் தெரிஞ்சால் தப்பாக எடுத்துக்குவீங்கல்ல. சிவாவை லவ் பண்ண ஆண்டி. சிவா நல்ல பையன்தான். ஆமாம் ஆமாம், நல்ல பையன்தான். குடும்பம் தான் ஒரு மாதிரி, அதுங்களும் இப்போ தெரிஞ்சிருச்சு. சரி என்ன பண்ணுறது, பொண்ணு வாழ்க்கை தான் முக்கியம். நானும் அவங்க அப்பாவும் சேர்ந்து முடிவெடுத்து ஒரு வழியாக உன் பேரண்டு செனிய, அதான் உன் கிளாஸ் மட்டும் சிவாவுக்கே கட்டி வைக்கலான்னு முடிவு பண்ணிட்டோம். ஹை சூப்பர் ஆண்டி, சூப்பர். ஆமாம் ஆண்டி, ரெண்டு பேருமே ரொம்ப நல்லவங்க ஆண்டி. ரொம்ப சந்தோஷம் ஆண்டி. ம் உன் பேரண்டுக்கு நீ தான் நாளைக்கு வந்து கூட நிற்கணுமா, புரியுதா? நாளைக்கு நிச்சயதார்த்தம், மறக்காமல் வந்துரு. இங்கே பாரு, சாயங்காலமே வந்துரு. என்னன்னே சுப்பண்ணே அனுப்பிச்சி விட்ரு பொண்ணே. என்னன்னே பேசவே மாட்டேங்கிற?
ஆ அனுப்பிடுறேம்மா, அனுப்பிடுறேன்.
என்னன்னே அனுப்புனா நீங்கள் வரமாட்டீங்களா என்ன? பொண்ணை இன்னைக்கு அனுப்பிடுங்க, நாளைக்கு நீங்கள் வரணுண்ணே.
இல்லைம்மா, காட்டில் வேலை இருக்கு. அஹ் சுஜியை வேணா நாளைக்கு அனுப்புகிறேம்மா.
என்னன்னே சுஜியை நாளைக்கு அனுப்புறீங்களா? ஏனே ரெண்டு புள்ளையும் சின்னஞ்சிறுசுலேருந்து ஒன்றா தானே வளர்ந்துச்சு. அப்புறம் என்னன்னே ஏனே நீயும் வரலங்கிற, பொண்ணை நாளைக்கு அனுப்புறேங்கிற, என்னன்னே ஆச்சு உனக்கு?
இல்லைம்மா, ஒன்றும் இல்லைம்மா. இன்னைக்கு எதுக்கு, நாளைக்கு வரட்டுமா?
என்னே நானும் ஒரு பிள்ளைய பெற்றவ தான். உன் பொண்ணு வயசு தான் என் பிள்ளைக்கும். அப்போ எனக்கு தெரியாதா உன் படபடப்பு உன் ஆசை என்னன்னு? சுஜிக்கு நல்ல இடமா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கலானே. என்னன்னே நான் சொல்கிறது? அதை அது லவ் பண்ணிருந்துச்சு, அதனால் நான் அதை சேர்த்து வைக்கிறதுக்கு முடிவெடுத்துட்ருக்கேன். சுஜி என்னன்னே, சுஜி அந்த மாதிரி இல்லை. நாலு இடம் பார்க்கலானே, நல்ல இடமா, அதெல்லாம் நல்லபடியாக அமையுனே. இந்த இந்த காரியத்தை முடிச்சுட்டு அடுத்து சுஜிக்கு தானே நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்க நம்ம பார்க்கணும். அப்படிலாம் நான் விட்டுற மாட்டேனே.
ஐயோ சரளா, அப்படி இல்லைம்மா. செனி யாரு? அதுவும் என் புள்ள மாதிரி தான். அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நீ கூட்டிட்டு போய் இன்னைக்கு.
பின்ன என்னன்னே, நீ வந்து சுஜியை நாளைக்கு அனுப்புறேன்னு சொன்ன, நீயும் வரமாட்டேன்னு சொல்லும் போதே உன்னோட தவிப்பு என்னன்னு தெரியுதுண்ணே. இல்லைண்ணே, சொந்த பந்தம் இருக்கிற இடத்துல தான் பொம்பளை பிள்ளைங்க அங்கிட்டு இங்கிட்டும் ஓடி விளாண்டாதானே தெரியும், நாலு பேர் பொண்ணு கேட்க வருவாங்க.
நீ சொல்றது சரிதாம்மா.
அப்பா சும்மா இருங்க ஆண்டி, நாங்கள் வந்துடுறோம் ஆண்டி. அப்பாவும் வருவார், நான் இன்றைக்கே வந்துடுறேன். ஐயோ சமத்து. சரிம்மா, நீ என் கூட இப்போவே வரியா? ஆண்டி அப்பாவுக்கு சாப்பாடெலாம் சமைச்சு வச்சுட்டு வரணும், அப்புறம் வரேன், ஈவினிங் வரேம்மா நான். ஆமாம், ஜெனி வரலையா? அவதானே, அவன் அங்கேயே நின்றுக்கிட்டா, வரலன்ட்டா. அம்மா எனக்கு கல்யாணம்னு சுஜிக்கிட்ட சொல்ல சங்கட்டமாக இருக்குது. பாவம்மா, சுஜிக்கு தான் முதல்ல கல்யாணம் ஆகணும்னு நான் நினச்சேன், இப்படி எனக்கு ஆகுதுமா, அதனால் சுஜிக்கிட்ட சொல்ல சங்கட்டமாக இருக்குமா, பாவம்மா, அவளும் என் வயசு தானேம்மா அப்படின்னு சொல்கிறாடி. என்னமோ ரெண்டும் கூட்டு கலவாணி தான், உனக்கு ஒன்றும் தெரியாமல் இல்லை, என்கிட்ட நடிக்கிறா. ஆண்டி அதெல்லாம் நான் ஒன்றும் நினைக்கல, ஜெனிட்ட சொல்லுங்கள், எனக்கு ரொம்ப சந்தோஷம்ட்டு. நான் சாயந்தரமே வந்துடுறேன் ஆண்டி. சரிம்மா, நான் வாரேன்.
சரிம்மா, போயிட்டு வா.
ஆ okay aunty.
அம்மா சுஜிட்ட சொன்னியா? என்னம்மா சொன்னா?
ஏன் அவள் வரேன்னு சொல்லிட்டாடி, நீ எதுக்கு இங்கே நிற்கிற? உன் பிறண்டு வீட்டுக்கு போகிறதுக்கு உனக்கு என்ன சங்கட்டம்? ஏன் அவளுக்கு ஒன்றும் தெரியாதா என்ன? இத்தனை வருஷம் என்ன ஏமாத்திட்டு இருந்த, சுஜி உன் கூடயே இருந்தா. நீ சிவாவை லவ் பண்ணுற சுஜிக்கு தெரியுமா தெரியாதா? என்கிட்ட என்னடி விளையாட்டு கட்டுறியா? ஏன் வரல நீ?
அம்மா.
ஏண்டி ஆ அவ கூட படித்த அவளுக்கு எல்லாம் தெரியும், நீ வந்து சொல்லணும்ல சுஜி சிவாவுக்கும் எனக்கும் கல்யாணம் லவ் பண்ணது அம்மா சேர்த்து வைக்கிறாங்கன்னு நீயே சந்தோஷமா நிச்சயதார்த்தத்துக்கு வான்னு கூப்பிட்ருக்கணும். அதை விட்டு விட்டு இப்படி தயங்கி தயங்கி நிற்கிறியாடி, இதான் உங்களோட பிறண்டிப்பா.
அம்மா அப்படி இல்லைம்மா, சுஜியும் லவ் பண்ணுறாம்மா கார்த்திக்கை. ஆனால் அவளுக்கு முன்னாடி எனக்கு கல்யாணம் ஆகுது இல்லைம்மா. ஆ சுஜி வீட்டில் அவங்க அப்பாவுக்கு ஓகேம்மா, ஆனால் கார்த்திக் அவங்க அப்பா ஒத்துக்க மாட்டார்லம்மா. அதான் எனக்கு சொல்ல சங்கட்டமாக இருக்குது, எனக்கு மட்டும் கல்யாணம் அப்படின்னு அவள்கிட்ட போய் நிற்கிறது ஒரு மாதிரி இருக்குது, எப்படி சொல்கிறதுன்னு தெரியலம்மா. அம்மா உனக்கு புரியுதா? அவளும் என் வயசு, அவகிட்ட போயிட்டு எனக்கு கல்யாணம் வந்துடுடின்னு சொல்ல வாய் கூசுதும்மா. அம்மா உனக்கே தெரியும் கார்த்திக் அப்பா எவ்வளோ பெரிய பணக்காரு, ஏன் நம்ம கூட வட்டிக்கு வாங்கியிருக்கோம் அவர்கிட்ட. அப்படி இருக்கும்போது அவர் கண்டிப்பாக கார்த்திக்கு லவ்வுக்கு சம்மதிக்க மாட்டாருமா. அப்படியே சம்மதிச்சாலும் பெரிய இடமா இருந்தால் கூட ஓகே, சுஜி சுஜி ஒத்துக்க மாட்டார்லம்மா.
அடடி ஏண்டி அங்கே பாரு, உன் பிறண்ட அப்பா கார்த்தி, கார்த்தி அப்பா வராரு.
என்னம்மா இங்கே நிற்கிறீங்க, என்னாச்சு?
அண்ணே உங்கள் வீட்டுக்கு தானே வரலான்னு நின்றுட்டுருக்கோம், நீங்களே குறுக்கால வந்துட்டீங்க. இல்லைண்ணே என் பொண்ணுக்கு நாளைக்கு நிச்சயதார்த்தண்ணே, அதை சொல்லிட்டு போகலான் தான் நம்ம வீட்டுக்கு வரலான்னு பார்த்தா நீங்களே இங்கே வந்துட்டீங்க. எங்கண்ணே வெளியே போகிறீங்களா?
இல்லைம்மா, கொஞ்சம் நடந்து கொடுக்கலாமே, எனக்கு கால் ரொம்ப வலிக்குது. டாக்டர் கொஞ்ச நேரம் நடக்க சொன்னாரு, அதான் நடந்து கொடுக்குறேன்.
என்னே பாப்பாவுக்கு நாளைக்கு நிச்சயதார்த்தம், பையன் கூட படித்த பையன்தான், காதலிச்சிருச்சு, பேர் சிவா, நல்ல குடும்பம், வசதியான குடும்பம்.
ம் ம் வசதியான குடும்பம்னா பொண்ணு கொடுத்துடலாம். என்ன போய் காதலு கத்திரிக்காய் கன்றாவின்ட்டு என்னதான் பழக்கமோ. சரிம்மா, நான் வெளியே போகிறேன். வீட்டுக்கெலாம் வீட்டில் யாரும் இல்லைம்மா. கார்த்தி எங்கேயோ போயிட்டான் ஊர் சுற்றுறதுக்கு. நான் வந்துடுறேன் சரியா? நாளைக்கு எத்தனை மணிக்கு?
பத்து மணிக்கு நல்ல நேரம்ண்ணே, நாளைக்கு வந்துருங்கண்ணா.
சரிம்மா சரிம்மா, வந்துடுறேன் வந்துடுறேன்.
மறந்துடாம கார்த்தியை கூட்டிகிட்டு வாங்கண்ணா.
அவ்வளோதானே, சரிம்மா, பார்ப்போம். சரி, நீங்கள் போயிட்டு வாங்க. அஹ் இங்கே ரொம்ப நேரம் நிற்காதீங்க, வீட்டுக்கு போங்க. நான் வரேன்.
ஏன்டி நிக்கிற? வா போலாம்.
மா, கவனிச்சியா கார்த்தி அப்பா என்ன சொன்னதுன்னு? காதல் கன்றாவி கத்திரிக்காங்கிறாரு. நான் யாரோ ஒருத்தி, என்னையே இப்படி சொல்றாரு. அது மட்டும் இல்லை சிவா, இவங்க அளவுக்கு தான் அவங்களும் பணக்காரங்க. அப்படி ஒரு பணக்கார பையனை தான் காதலிச்சு கல்யாணம் பண்றேன். அதுக்கே ஒரு ஒரு மாதிரி மூஞ்சி வச்சுட்டு போறாருமா. நினச்சி பார்த்தாலே கஷ்டமா இருக்கு. சுஜியை ஏற்றுக்க மாட்டாரு போல.
சுஜி நல்ல மனசுக்கு எல்லாம் நல்லபடியாக நடக்கும். நீ வா, உளறிக்கிட்டு நிப்ப. நானா இருக்கேன், விட்டுருவனா?
எப்போதுமே சுஜி கூட இருமா, நான் கல்யாணம் பண்ணிட்டு போனா கூட.
ஏய் என்ன நீ? சுஜி எனக்கு அஹ், நீ பெத்த பிள்ளைனா அவளை எனக்கு வளர்த்த பிள்ளை மாதிரி. வாயை மூடிட்டு வாடி.
ரொம்ப தேங்க்ஸ்மா.